குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. வணக்கம், நான் உங்கள் ஜோதிடர் யுவஸ்ரீ விஷ்ணு சித்தன். நம்ம சேனலில் சொல்லுகின்ற ஆன்மீக தகவல்கள், ராசி பலன் இதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க இப்போ பஞ்சாங்க குறிப்புகள் குறித்து பார்க்கலாம். ஜனவரி மாதம் ஒன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருடம் வியாழக்கிழமை, மார்கழி மாதம் பதினேழாம் தேதி. இன்றைய சூரிய உதயம் காலை ஆறு முப்பது மணிக்கு உதயமாகிறது. இன்றைய திதி இரவு எட்டு ஐம்பத்தேழு மணி வரைக்கும் திரையோதசி திதி, அதற்கு பின்பாக சதுர்த்தசி திதி இருக்கின்றது. இன்றைய நட்சத்திரம் இரவு ஒன்பது நாற்பத்தெட்டு மணி வரைக்கும் ரோகிணி நட்சத்திரம், அதற்கு பின்பாக மிருகசீர்ஷ நட்சத்திரம் இருக்கின்றது. இன்றைய தினத்துல காலை ஆறு இருபத்தொன்பது மணி வரைக்கும் சித்த யோகமும் அதற்கு பின்பான நேரத்துல மரண யோகமும் இருக்கின்றது. இன்றைய நல்ல நேரம் காலையில் பத்து முப்பது மணி முதல் பதினொன்று முப்பது மணி வரை, மாலையில் ஆறு முப்பது மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. இன்றைய ராகு காலம் மதியம் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை, குளிகை நேரம் காலையில் ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை, யமகண்ட நேரம் காலையில் ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரக்காரர்கள் இரவு ஒன்பது நாற்பத்தெட்டு மணி வரைக்கும் சுவாதி நட்சத்திரம், அதற்கு பின்பாக விசாகம் நட்சத்திரம் இருக்கின்றது. இனி பனிரெண்டு ராசி பலன்கள் குறித்த தகவல்களை பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய செவ்வாய் பகவான் ராசியிலிருந்து பாக்யஸ்தானத்துல அமர்வு பெற்றுள்ளார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து தனஸ்தானத்துல அமர்வு பெற்றவராக இருக்கிறார். இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா சந்திர பகவான் உச்ச நிலையில இருக்கின்றார். ஒரு நல்ல யோகமான நிலை. அது மட்டும் இல்லாம தனஸ்தானத்துல உங்களுடைய ராசிக்கு அமர்வு பெறுகிறார். அப்படி இருக்கிறதுனால பண வரவுகள் இல்லைன்னா எதிர்பார்த்த விஷயங்கள் வெளியில வரவுகள் இதெல்லாம் நிறைந்திருக்கக்கூடிய தினமாக உங்களுக்கு இன்றைய தினம் இருக்கும். இன்றைய தினத்துல உங்க அம்மா வழியிலிருந்து உங்களுக்கு ஏதேனும் ஆதாயங்கள் எல்லாம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. சொத்து சார்ந்த விஷயங்கள், வாகனங்கள் சம்பந்தமான விஷயங்கள் இதன் வழியிலிருந்தும் இன்றைய தினத்துல எதிர்பார்த்த லாப நிலைகள், வரவுகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய சூழல்கள் அதிகமாக இருக்கின்றது. புதிதாக சொத்துகள் வாங்க முயற்சிகள் எடுக்கிறீங்க, வாகனங்கள் வாங்க முயற்சிகள் எடுக்கிறீங்கன்னா அது குறித்தெல்லாம் குடும்பத்திற்கு குடும்பத்திற்குள்ளாக இல்லைன்னா தாய் வழி மூத்த உடன்பிறப்புகள் இவங்க கிட்ட எல்லாம் பேச்சுவார்த்தைகள் நடத்துறதுக்கான வாய்ப்புகளும் இன்றைய தினத்துல அதிகமானதாக இருக்கின்றது. இன்றைய தினத்துல அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு பண்ணையெல்லாம் வச்சு நடத்துறீங்க அப்படின்னு சொன்னா விவசாயத்துறையில இருக்கக்கூடிய நபர்களுக்கும்னு பார்க்கும் பொழுதும் இன்றைய தினத்துல அதன் வழியிலிருந்தும் லாப நிலைகள், வருமானங்கள் இதெல்லாம் அதிகமாக இருக்கக்கூடிய தினமாக இன்றைய தினம் உள்ளது. பரணி நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினத்துல உறவு முறைகள் வழியில சந்திப்புகள் எல்லாம் நிகழக்கூடிய சூழல்கள் அதிகமானதாக இருக்கிறது. கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு இனிமையான பேச்சுவார்த்தைகள் மூலமா அனைவரை க அனைவரையும் கவரக்கூடிய நபராக இருப்பீங்க. அழகான முகத்தோற்றங்கள் நிறைந்திருக்கக்கூடிய நபர்களாகவும் நீங்க இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இன்றைய தினத்துல இருக்கின்றது. இன்றைய தினத்துல உங்களுடைய ராசியான நிறம்னு பார்க்கும் பொழுது ரோஸ் கலரை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் அம்பிகை வழிபாடு. ரிஷபராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சுக்கிர பகவான் ராசியிலிருந்து அஷ்டமஸ்தானத்தில் அமர்வு பெற்றுள்ளார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலேயே அமர்வு பெற்றிருக்கின்றார். இன்றைய தினத்துல புதிதான விஷயங்கள் குறித்த முயற்சிகள், ஈடுபாடுகள் இதெல்லாம் அதிகமானதாக இருக்கும். தன்னம்பிக்கை நிறைந்த நபராக இருப்பீங்க. எந்த ஒரு காரியத்திலையும் நாம சுய முயற்சி செய்யணும், நாமளாக முயற்சிகள் எடுத்து செய்யணும் அப்படிங்கிற நம்பிக்கைகள் நிறைந்திருக்கக்கூடிய தினமாக இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கிறது. முகப்பொலிவு அதிகரிக்கும். அழகான தோற்றங்கள் நிறைந்திருக்கக்கூடிய நபராக நீங்க இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. ரொம்பவும் இன்றைய தினத்துல இனிமையாக குளிர்ச்சியான நபராக இருப்பீங்க. எந்த விதமான கோபங்கள் இதெல்லாம் உங்களிடம் இன்றைய தினத்துல இருக்காது. ரொம்பவும் இனிமையாக எல்லாரிடமும் பழகக்கூடிய நபராக நீங்க இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உள்ளது. உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகள், மாமனார், ஒரு சில வேலையாட்கள் இவங்க வழியில இருந்தெல்லாம் உங்களுக்கு இன்றைய தினத்துல ஆதரவுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. இன்றைய தினத்துல கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது இசை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நல்ல முன்னேற்ற நிலைகள் இருக்கும். புதிதாக இசை சார்ந்த விஷயங்களை கற்றுக்கொள்ளக்கூடிய எண்ணங்கள் இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் உள்ளது. ரோகிணி நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது இடமாற்றம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஈடுபாடுகளோ அது சார்ந்த சிந்தனைகளோ இதெல்லாம் இன்றைய தினத்துல அதிகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறது. மிருகசீர்ஷ நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல நல்ல முன்னேற்ற நிலைகள் இருக்கும். வெற்றி நிலைகளை தரக்கூடிய தினம். அதனால நல்ல விஷயங்களுக்காக முயற்சிகள் எடுத்து செய்றீங்கன்னா தாராளமாக இன்றைய தினத்துல எடுத்து செய்யலாம். இன்றைய தினத்துல உங்களுடைய ராசியான நிறம்னு பார்க்கும் பொழுது வெண்மை நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி தேவி வழிபாடு.
மிதுன ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய புத பகவான் ராசியிலிருந்து களத்திரஸ்தானத்தில் அமர்வு பெற்றுள்ளார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து விரயஸ்தானத்துல அமர்வு பெற்றிருக்கிறார். இன்றைய தினத்துல சற்று விரய செலவுகள் இருக்கும். பெரும்பாலும் நல்ல விஷயங்களுக்காக செலவு செய்யக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியாக இருக்கின்றது. உணவு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வழியில செலவினங்கள் ஒரு சிலருக்கு அதிகமானதாக இருக்கும். குடும்பத்தார்களுடைய தேவைகளை எல்லாம் பூர்த்தி செய்வீங்க. அதற்காக நீங்க செலவு செய்யக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறது. உங்களுடைய தாய் வழி மூத்த உடன்பிறப்புகள் இருக்கிறாங்கன்னா அவங்க வழியில நீங்க ஆதரவு தர வேண்டிய சூழல்கள் வரலாம். அவங்களுக்கு உதவக்கூடிய சூழல்கள் எல்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இன்றைய தினத்துல இருக்கின்றது. இந்த மாதிரியான விஷயங்கள்ல ஈடுபாடுகள் அதிகமாக இருக்கும். பள்ளி சம்பந்தமான விஷயங்களுக்காக சின்ன சின்ன செலவினங்களை செய்வீங்க இன்றைய தினத்துல. அது மட்டும் இல்லாம கலைகள் சார்ந்த விஷயங்களை கற்றுக்கொள்ளக்கூடிய ஆர்வங்கள் ஒரு சிலருக்கு இருக்கும். அதற்காக ஈடுபாடுகள் கொண்டு செயல்படக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினத்துல இருக்கின்றது. கடன்களை அடைக்க முயற்சிகள் எடுக்கக்கூடிய நபர்களுக்கு நல்ல முன்னேற்ற நிலைகள் இருக்கும். வியாபாரத்துறையில இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு நல்ல முன்னேற்ற நிலைகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் உள்ளது. மிருகசீர்ஷ நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினத்துல மறைமுகமான விஷயங்கள், ரகசியமான விஷயங்கள் இதிலெல்லாம் ஈடுபாடுகள் அதிகமானதாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வழியில முயற்சிகள் எடுக்கணும் அப்படின்னு விரும்புறீங்கன்னா இன்றைய தினத்துல முயற்சிகள் எடுங்க. வெளிநாடு பயணங்கள் அமையக்கூடிய சூழல்கள் அதிகமானதாக இருக்கின்றது. புனர்பூச நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினத்துல நல்ல விஷயங்கள் வழியில சிறு சிறு செலவினங்களோ இல்லைன்னா முதலீடு செய்யறதுக்கான வாய்ப்புகளோ இதெல்லாம் அதிகமானதாக இருக்கின்றது. நன்மைக்கான செலவினங்கள் இன்றைய தினத்தில் அதிகமாக இருக்கும். நிம்மதியான உறக்கங்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் மிகுதியானதாக உள்ளது. உங்களுடைய ராசியான நிறம் லைட் கிரீன் கலரை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் ஆண்டாள் வழிபாடு. கடக ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சந்திர பகவான் ராசியிலிருந்து லாபஸ்தானத்துல அமர்வு பெற்றிருக்கிறார். இன்றைய தினத்துல லாப நிலைகள் அதிகமானதாக இருக்கும். எதிர்பார்த்த நல்ல முன்னேற்றங்கள், உயர்வான சூழல்கள் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய தினம். புகழ் கூடக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இன்றைய தினத்துல இருக்கின்றது. இன்றைய தினத்துல நீங்க விரும்பிய விஷயங்கள்ல ஈடுபடக்கூடிய சூழல்கள் அதிகமாக இருக்கின்றது. மனதளவுல விரும்பிய விஷயங்கள் எல்லாம் இன்றைய தினத்துல நிறைவேறக்கூடிய தினம். அதிகமான ஆசைகளால ஒரு சில பிரச்சனைகள் வரலாம். அதுல மட்டும் கவன நிலைகள் முக்கியமானதாக இன்றைய தினத்துல இருக்கின்றது.
இன்றைய தினத்துல புனர்பூச நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது நீங்க உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகள் இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு ஆதரவு தர வேண்டிய சூழல்கள் அதிகமாக இருக்கும். அவங்களுக்கு எந்த ஒரு காரியங்களாக இருந்தாலும் நீங்க சப்போர்ட் செய்யக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே மிகுதியானதாக இருக்கின்றது. பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு விரும்பிய பயணங்கள் போகக்கூடிய தினம் இன்றைய தினத்துல. அதனால நல்ல விஷயங்கள் வழியில பயணங்கள் மேற்கொள்ளணும்னு விரும்புறீங்கன்னா தாராளமாக இன்றைய தினத்துல எடுத்து செய்யலாம். ஆயில்யம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துலன்னு பார்க்கும் பொழுது வெற்றி வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். எடுக்கக்கூடிய காரியங்கள் எல்லாம் கைகூடக்கூடிய தினம். அதனால நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளை எல்லாம் எடுத்து செய்யலாம். ஒரு சிலருக்கு சங்கம் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் ஈடுபாடுகள் அதிகமாக இருக்கும். புதிதாக முயற்சிகள் எடுப்பாங்க. இல்லை சங்கத்துல இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு முக்கிய பொறுப்புகள் எல்லாம் இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இன்றைய தினத்துல அதிகமானதாக இருக்கின்றது. இந்த மாதிரியான நன்மையான விஷயங்கள் இன்றைய தினத்துல அதிகமாக நடக்கக்கூடிய சூழல்கள் இருக்கிறது. உங்களுடைய ராசியான நிறம் வெண்மை நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் அம்பிகை வழிபாடு. சிம்ம ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சூரிய பகவான் ராசியிலிருந்து பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல அமர்வு பெற்றுள்ளார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து தொழில் ஸ்தானத்துல அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். தொழில் சம்பந்தமான விஷயங்கள் வழியில நல்ல முன்னேற்ற நிலைகள் இன்றைய தினத்துல இருக்கும். புதிதாக தொழில் சார்ந்த விஷயங்களுக்காக முயற்சிகள் எடுக்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினத்துல அதிகமானதாக இருக்கின்றது. இந்த மாதிரியான விஷயங்களுக்கு நீங்க முயற்சிகள் செய்யக்கூடிய சூழல்கள் இருக்கின்றது. ஏற்கனவே தொழில் செய்துட்டு இருக்கிறீங்கன்னா அதுல கொஞ்சம் முதலீடு செய்து விரிவுபடுத்தக்கூடிய எண்ணங்கள், இல்லைன்னா புதிதா ஒரு திட்டங்களை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய சூழல்கள் இன்றைய தினத்துல அதிகமானதாக இருக்கின்றது. இன்றைய தினத்துல நீர் சம்பந்தப்பட்ட பொருட்கள், திரவ ரீதியிலான பொருட்கள் சார்ந்த விற்பனை, அந்த மாதிரி தொழில் முயற்சிகள்ல ஒரு சிலருக்கு ஈடுபாடுகள் அதிகமானதாக இருக்கும். ஒரு சிலருக்கு வரி சம்பந்தமான விஷயங்கள் வழியில தொழில் செய்யக்கூடிய சூழல்கள், காய்கறிகள், பழங்கள், மீன் சம்பந்தமான பொருட்கள், இந்த மாதிரியான பொருட்கள் வழியில விற்பனை செய்யக்கூடிய சூழல்கள், முயற்சிகள், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. இன்றைய தினத்துல மகம் நட்சத்திரக்காரங்களுக்கு தொழில் செய்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னா அதையெல்லாம் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்களோடு தொடர்பு படுத்தக்கூடிய முயற்சிகள், ஈடுபாடுகள் இதெல்லாம் இன்றைய தினத்துல அதிகமானதாக இருக்கும். பூரம் நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினத்துல தொழில் சார்ந்த இடங்கள்ல ரொம்பவும் தன்மையான நபராக இருப்பீங்க. ரொம்பவும் சாந்தமாக எல்லாரிடமும் இனிமையாக பழகக்கூடிய நபராக நீங்க இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உள்ளது.
உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல மறைமுகமான ரகசியமான தொழில் முறைகளை எடுத்து செய்யக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். இல்லைன்னா தொழில் செய்துட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு அதுல ஒரு சில ரகசிய விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமானதாக இன்றைய தினத்துல இருக்கின்றது. இன்றைய தினத்துல உங்களுடைய ராசியான நிறம் ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் பார்வதி தேவி வழிபாடு. கன்னி ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய புத பகவான் ராசியிலிருந்து சுகஸ்தானத்தில் அமர்வு பெற்றுள்ளார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து பாக்யஸ்தானத்துல அமர்வு பெற்றிருக்கின்றார். இன்றைய தினத்துல பாக்கியங்கள் எல்லாம் உங்களை வந்து சேரக்கூடிய ஒரு உன்னதமான தினம். நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகள் எல்லாம் எடுத்து செய்யலாம். அதுல உங்களுக்கு ஆதரவுகளும் அதிகமாக இருக்கும். நல்ல முன்னேற்ற நிலைகள் இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. இன்றைய தினத்துல வெளிநாடு சம்பந்தப்பட்ட பயணங்கள் இல்லைன்னா வேலை தொழில் ரீதியிலான முயற்சிகள் எடுக்கிறீங்கன்னா நீங்க விரும்பியபடி அமையக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியாக இருக்கின்றது. விரும்பிய வெளிநாடு பயணங்கள் அமையக்கூடிய சூழல்கள் அதிகமானதாக இருக்கின்றது. உங்களுடைய தந்தைக்கு அதிக ஆதரவுகள் தரக்கூடிய நபராக நீங்க இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே மிகுதியானதாக இன்றைய தினத்துல இருக்கின்றது. இன்றைய தினத்துல ஒரு உயர்வான தினம். அரசியல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு நல்ல முன்னேற்ற நிலைகள், புகழ் கூடக்கூடிய வாய்ப்புகள் இதெல்லாம் அதிகமானதாக இருக்கும். தலைமை பொறுப்புகள் எல்லாம் தேடி வரக்கூடிய தினமாகவும் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கின்றது. இன்றைய தினத்துல உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது ஆன்மீக ரீதியிலான சிந்தனைகள், நாட்டங்கள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. விரும்பிய புனித பயணங்கள் சார்ந்த விஷயங்களுக்காக திட்டமிடக்கூடிய சூழல்களும் இன்றைய தினத்துல உள்ளது. ஹஸ்தம் நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது இறை சார்ந்த காரியங்களை எடுத்து செய்யக்கூடிய நபர்களாக நீங்க இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினத்துல தான தர்மங்கள் செய்யக்கூடிய நபர்களாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. இன்றைய தினத்துல உங்களுடைய ராசியான நிறம் லைட் கிரீன் கலரை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் ஆண்டாள் வழிபாடு. துலாம் ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சுக்கிர பகவான் ராசியிலிருந்து சகோதரஸ்தானத்தில் அமர்வு பெற்றுள்ளார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து அஷ்டமஸ்தானத்துல அமர்வு பெற்றிருக்கின்றார். இன்றைய தினத்துல கொஞ்சம் புதிதான காரியங்கள் இருந்தா அதையெல்லாம் தவிர்க்கலாம். தொழில் சம்பந்தமான விஷயங்கள் வழியில இன்சூரன்ஸ் போடுறீங்க, இல்லைன்னா அதன் வழியில ஏதாவது உயில் சம்பந்தமான விஷயங்களுக்காக முயற்சிகள் செய்றீங்கன்னா இன்றைய தினத்துல எடுத்து செய்யுங்க. புதிதான தொழில் முயற்சிகள் இருந்தா இன்றைய தினத்துல தவிர்க்கலாம்.
தொழில் செய்துட்ருக்கிறவங்க அதில் ஏதாவது சின்ன மாறுதல்கள் செய்யலாம், வேறு ஏதாவது விஷயங்களுக்காக முயற்சிகள் செய்யலாம் அப்படின்னு இருக்கிறீங்கன்னா அதை இன்றைய தினத்தில் நீங்கள் தவிர்க்கலாம். பயண ரீதியிலான விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக செய்ய செயல்பட வேண்டியது அவசியமானதாக இருக்கின்றது. தொழில் வழியில் லாப நிலைகள் இருந்தாலும் கவன நிலைகள் அவசியமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. தொழில் வழி நட்புகள் வழியில், மாமியார் வழியில், இந்த மாதிரி உறவு முறைகள் வழியில் சின்ன சின்ன கவன நிலைகள் அவசியமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. இன்றைய தினத்தில் சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது எல்லா விஷயங்கள்லையும் கவன நிலைகளோடு செயல்பட வேண்டிய தினமாக இருக்கின்றது. மனதளவில் சின்ன சின்ன படபடப்புகள், ஏதாவது உளைச்சல் நிலைகள் இதெல்லாம் இருக்கலாம் தொழில் சம்பந்தமான விஷயங்கள் குறித்து. அதனால் கொஞ்சம் தெளிவாக நாம் இருக்க வேண்டியது அவசியமானதாக உள்ளது. சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினத்தில் தொழில் சார்ந்த விஷயங்கள் வழியில் எந்த ஒரு முக்கியமான ஈடுபாடுகள் இருந்தாலும் அதையெல்லாம் தவிர்க்கலாம். அதை இன்னொரு நாள் செய்துக்கலாம் அப்படின்னு நாம் தவிர்க்க வேண்டிய அவசியங்கள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. விசாகம் நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினத்துல உங்களுடைய உடல்நிலை சார்ந்த விஷயங்கள், பயணங்கள், வேறு ஏதாவது முடிவுகள் எடுக்கக்கூடிய விஷயங்கள், இந்த மாதிரி எல்லா முக்கியமான விஷயங்கள்லையும் கவனங்கள் அவசியமானதாக இருக்கின்றது. இன்றைய தினத்துல உங்களுடைய ராசியான நிறம் வெண்மை நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி தேவி வழிபாடு. விருச்சிக ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய செவ்வாய் பகவான் ராசியிலிருந்து தனஸ்தானத்துல அமர்வு பெற்றுள்ளார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து களத்திரஸ்தானத்துல அமர்வு பெற்றிருக்கின்றார். இன்றைய இன்றைய தினத்துல வரன் சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகள், ஈடுபாடுகள் இதெல்லாம் அதிகமானதாக இருக்கும். திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்காக முயற்சிகள் செய்யக்கூடிய வாய்ப்புகளும் மிகுதியானதாக இருக்கின்றது. எந்த வழியில வரன் பார்க்கலாம் அப்படின்னு பார்க்கும் பொழுது தந்தை வழியிலையோ அப்படி இல்லைன்னா அந்நிய நபர்கள் வழியிலையோ வரன் பார்க்கக்கூடிய சூழல்கள் இன்றைய தினத்துல அதிகமானதாக இருக்கின்றது. இன்றைய தினத்துல வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வழியில நல்ல முன்னேற்ற நிலைகள் இருக்கக்கூடிய சூழல்கள் மிகுதியாக இருக்கின்றது. உங்களுடைய திருமணமாக இருந்தாலும், பிஸ்னஸ் சம்பந்தமான விஷயங்களாக இருந்தாலும், வெளிநாடு சார்ந்த முயற்சிகளாக இருந்தாலும், இந்த மாதிரியான முக்கியமான முயற்சிகளுக்கு உங்களுடைய தந்தை வழியிலிருந்து ஆதரவுகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது.
இன்றைய தினத்துல விசாகம் நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது கணவன் மனைவிக்கு இடையே ஒரு இணக்கமான தினம். தேவையில்லாத சண்டை சச்சரவுகள் இருந்த நபர்களுக்கெல்லாம் அதெல்லாம் சரியாகி ஒரு நல்ல இணக்கங்கள் இருக்கக்கூடிய தினமாக இன்றைய தினம் உள்ளது. அனுஷம் நட்சத்திரக்காரங்களுக்கு பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் சார்ந்த விஷயங்கள், புதிதாக பிஸ்னஸ் தொடங்கக்கூடிய முயற்சிகள், இதிலெல்லாம் இன்றைய தினத்துல ஈடுபாடுகள் இருக்கும். இது குறித்த முயற்சிகளோடு நீங்க ஈடுபடக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினத்துல இருக்கிறது. கேட்டை நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது வங்கி சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள் லாபகரமானதாக முடியக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே இன்றைய தினத்துல அதிகமானதாக இருக்கின்றது. இன்றைய தினத்துல உங்களுடைய ராசியான நிறம் ரோஸ் கலரை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் அம்பாள் வழிபாடு. தனுசு ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய குரு பகவான் ராசியிலிருந்து களத்திரஸ்தானத்துல அமர்வு பெறுகிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து ருணரோக சத்ருஸ்தானத்துல அமர்வு பெறுகிறார். இன்றைய தினத்துல கொஞ்சம் பேச்சுவார்த்தைகள்ல நாம நிதான நிலைகளை பின்பற்றலாம். அதன் வழியிலிருந்து பிரச்சனைகள், கருத்து மோதல் விஷயங்கள் இதெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அதனால பேசும் பொழுது சற்று நிதான நிலைகளை பின்பற்ற வேண்டிய அவசியங்கள் இன்றைய தினத்துல இருக்கின்றது. அதுபோல பணி சார்ந்த விஷயங்கள், வேலை புரியுறீங்க அப்படின்னா அந்த பணி புரியக்கூடிய இடங்கள், பணி புரியக்கூடிய நபர்கள், இவங்க வழியில சற்று கவன நிலைகள் அவசியம். இதன் வழியில ஒரு சிலருக்கு பிரச்சனைகள், இடையூறுகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினத்துல அதிகமானதாக இருக்கின்றது. இன்றைய தினத்துல மூலம் நட்சத்திரக்காரங்களுக்கு மருத்துவ ரீதியிலான முயற்சிகள் எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. அதனால உடல்நிலை சார்ந்த விஷயங்கள்ல கவனங்கள் அவசியமானதாக இன்றைய தினத்துல இருக்கின்றது. பூராடம் நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது புதிதாக வேலை சம்பந்தமான முயற்சிகள் எடுக்கும் பொழுது சின்ன சின்ன அலைச்சல்கள் இருக்கக்கூடிய சூழல்கள் இன்றைய தினத்துல இருக்கின்றது. அதையெல்லாம் பொருட்படுத்தாம நாம முயற்சி செய்ய வேண்டிய அவசியங்கள் இன்றைய தினத்துல இருக்கின்றது. உத்ராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல எதிரிகள் வழியில ஒரு சிலருக்கு பிரச்சனைகள் இருக்கலாம். வரவுக்கு மேல செலவினங்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமானதாக இன்றைய தினத்துல இருக்கு. அதனால செலவு சார்ந்த விஷயங்கள்ல கவன நிலைகள் அவசியமானதாக இன்றைய தினத்துல இருக்கின்றது. ஏதாவது கடனாக பெறணும்னு முயற்சி செய்றீங்கன்னா அதுல இடையூறுகள், பிரச்சனைகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. கேட்ட கடன் உதவி சற்று கிடைக்கிறதுக்கு தாமதமாகக்கூடிய சூழல்கள் இன்றைய தினத்துல இருக்கிறது. உங்களுடைய ராசியான நிறம்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினத்துல லைட் எல்லோ கலரை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் பார்வதி தேவி வழிபாடு.
மகர ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சனி பகவான் ராசியிலிருந்து சகோதரஸ்தானத்தில் அமர்வு பெற்றுள்ளார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல பார்த்தீங்கன்னா நல்ல சிந்தனைகள் நிறைந்திருக்கக்கூடிய தினம். நல்ல விஷயங்கள் வழியில சிந்த சிந்திக்கக்கூடிய நபர்களாக இருப்பீங்க. பெரும்பாலும் உங்களுடைய சிந்தனைகள்னு பார்க்கும் பொழுது திருமணம் தொடர்பானதாகவோ, பிஸ்னஸ் சம்பந்தமானதாகவோ, வெளிநாடு ரீதியிலான விஷயங்கள் வழியிலான சிந்தனைகளோ இதெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினத்துல அதிகமாக இருக்கின்றது. குழந்தை பேறு சார்ந்த விஷயங்களுக்காக ஏங்கிக் கொண்டிருக்கக்கூடிய தம்பதியினருக்கு நல்ல செய்திகள் தேடி வரக்கூடிய தினமாக இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கின்றது. இன்றைய தினத்துல பூர்வீகம் தொடர்பான சிந்தனைகள் எல்லாம் அதிகரிக்கும். குலதெய்வ வழிபாடை எடுத்து செய்வதற்கு மிகவும் உகந்த தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. அதுபோக பெண் தெய்வ வழிபாடையும் இன்றைய தினத்தில் எடுத்து செய்யுங்க. நல்ல முன்னேற்ற நிலைகள் இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. உத்திராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துலன்னு பார்க்கும் பொழுது கலைத்துறை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நல்ல முன்னேற்ற நிலைகள் இருக்கும். கலைத்துறை சார்ந்த விஷயங்களுக்காக முயற்சிகள் எடுக்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாக உள்ளது. திருவோணம் நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினத்துல மனம் விரும்பிய பெண்ணை மனம் முடிக்கக்கூடிய முயற்சிகள், அதன் ரீதியிலான ஈடுபாடுகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய சூழல்கள் அதிகமானதாக இருக்கின்றது. திருமணம்னு வரும் பொழுது நம்ம விரும்பிய மாதிரியான வரனெல்லாம் அமையக்கூடிய சூழல்கள் இன்றைய தினத்துல அதிகமானதாக உள்ளது. அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது உங்களுடைய பிள்ளைகள், தந்தை வழி உறவுகள், மனம் விரும்பிய நண்பர்கள் இவங்க எல்லாருக்கும் நீங்க ஆதரவு தரக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினத்துல அதிகமானதாக இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினத்துல லைட் ப்ளூ கலரை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் அம்பாள் வழிபாடு. கும்பராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சனி பகவான் ராசியிலிருந்து தனஸ்தானத்தில் அமர்வு பெற்றுள்ளார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து சுகஸ்தானத்துல அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல உங்களுடைய அம்மாவிற்கு அதிக ஆதரவுகள் தரக்கூடிய நபர்களாக நீங்க இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. உறவு முறைகள், அண்டை அயலார்கள் இவங்களோடு ஒரு இணக்க நிலைகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இன்றைய தினத்துல அதிகமானதாக இருக்கின்றது. இன்றைய தினத்துல பார்த்தீங்கன்னா சொத்துகள் சார்ந்த விஷயங்கள், வாகனங்கள் சம்பந்தமான விஷயங்கள்ல சின்ன சின்ன செலவினங்கள் செய்யக்கூடிய சூழல்கள் வரலாம். புதிதாக சொத்துகள் வாங்க முயற்சிகள் எடுக்கக்கூடிய நபர்களுக்கும் இன்றைய தினத்துல எதிர்பார்த்த முன்னேற்ற நிலைகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. டிகிரி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு படிப்பு சம்பந்தமான விஷயங்கள் வழியில சிறு சிறு செலவினங்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமானதாக இன்றைய தினத்துல உள்ளது. அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது விவசாயம் சார்ந்த துறைகள், உற்பத்தி துறைகள், பண்ணை சம்பந்தமான துறைகள் இந்த மாதிரியான விஷயங்கள் வச்சு நடத்துறீங்கன்னா அதுல நல்ல முன்னேற்ற நிலைகள் இருக்கும். புதிதாக இதர் இந்த மாதிரியான முயற்சிகள் எடுக்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமானதாக இன்றைய தினத்துல இருக்கின்றது. சதயம் நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது உடல்நிலை சம்பந்தமான விஷயங்கள்ல மட்டும் சின்ன சின்ன கவன நிலைகள் அவசியமாக இருக்கின்றது. உடல்நிலை சம்பந்தமான தொந்தரவுகள் இருந்த நபர்களுக்கு அதிலிருந்து உடல்நிலையில ஏதேனும் முன்னேற்ற நிலைகள் தெரியக்கூடிய தினமாக இன்றைய தினம் உள்ளது. பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது சுபகாரியங்கள் வழியில ஈடுபாடுகள் அதிகமாக இருக்கும். வீட்டில் நல்ல நிகழ்ச்சிகள் நடக்குதுன்னா அதன் வழியில சிறு சிறு செலவினங்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இன்றைய தினத்துல இருக்கிறது. உங்களுடைய ராசியான நிறம் கிரே கலரை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் அம்பிகை வழிபாடு. மீன ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய குரு பகவான் ராசியிலிருந்து சக சுகஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து சகோதரஸ்தானத்துல அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல தன்னம்பிக்கை நிறைந்த நபராக இருப்பீங்க. புதிதான விஷயங்களுக்கு முயற்சிகள் செய்யக்கூடிய நபராக நீங்க இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கின்றது. எந்த ஒரு காரியத்திலையும் நாமளாக முயற்சிகள் செய்யணும் அப்படிங்கிற எண்ணங்கள் இன்றைய தினத்துல அதிகமானதாக இருக்கும். பூர்வீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இருக்கிறீங்கன்னா இடமாற்றம் செய்யலாமா அப்படிங்கிற மாதிரியான எண்ண நிலைகளோ முயற்சிகளோ இதெல்லாம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமானதாக இன்றைய தினத்துல இருக்கின்றது. இன்றைய தினத்துல பார்த்தீங்கன்னா சிறு தூர பயணங்கள், உறவு முறை பயணங்களாகவோ நண்பர்களை சந்திக்கக்கூடிய விஷயங்கள் வழியில பயணங்களாகவோ மேற்கொள்ளக்கூடிய எண்ணங்கள் எல்லாம் இருக்கக்கூடிய சூழல்கள் அதிகமானதாக இன்றைய தினத்துல இருக்கின்றது. பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு கலைத்துறை சார்ந்த துறைகள்ல இருக்கிறீங்கன்னா நல்ல முன்னேற்ற நிலைகள், வெற்றி நிலைகள் இதெல்லாம் அதிகமானதாக இன்றைய தினத்துல இருக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது ஆன்மீக ரீதியிலான சிந்தனைகள், ஆன்மீக ரீதியிலான நம்பிக்கைகள் இதெல்லாம் அதிகமாக இருக்கக்கூடிய தினமாக இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கின்றது.
ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது எடுக்கக்கூடிய காரியங்கள் கைகூடக்கூடிய தினமாக இருக்கிறது. நல்ல விஷயங்களுக்காக முயற்சிகள் செய்கிறீங்கன்னா தாராளமாக இன்றைய தினத்தில் எடுத்து செய்யலாம். நல்ல முன்னேற்ற நிலைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. இன்றைய தினத்தில் உங்களுடைய ராசியான நிறம்னு பார்க்கும் பொழுது சந்தன நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் அம்பாள் வழிபாடு. நம்ம சேனலில் சொல்லுகின்ற விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.